ஹாய் ஹலோ வணக்கம், நான் தான் உங்கள் Arul prathi. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வழியாக புது வீட்டுக்கு வந்தாச்சு. எல்லா பொருட்களையும் கொஞ்சம் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணியாச்சு. எல்லா வேலையும் முடிஞ்சிட்டான்னு கேட்டால் அங்கே தாங்க ட்விஸ்டே இருக்குது. வீடு மாறும்போது இருக்கிற கஷ்டம், வீடு மாறினதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே இருக்கிற தூசியெல்லாம் தூத்து பறக்கி அள்ளுறதுல தாங்க பெரிய சவாலே இருக்குது. இப்போ வந்து மணி மதியம் 1 மணி ஆகுதுங்க. வீட்டை பெருக்கணும், பாத்திரமும் தேய்க்கணும். சமையல் வந்து ஈவினிங்காக பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அதை தனியாக ஒதுக்கி வச்சாச்சுங்க. புது வீட்டுக்கு வந்தோடனே முதல் செய்ய வேண்டிய வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீடு ரொம்ப அழகாக இருக்கணும்னா நம்மக்கிட்ட இருக்கிற ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே ஆணி அடித்து அதை மாட்டிடணும். அதான் ஃபர்ஸ்ட் வேலை. அதுக்கப்புறம் பாத்திரம் வந்து எப்படி ஈஸியாக தேய்க்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பாத்திரம் தேய்க்க வேண்டி இருந்துச்சு அப்படின்னா பிளாஸ்டிக்கை தனியாக, சில்வர் பாத்திரத்தை தனியாக அப்படியே 3 பிரிவாக பிரித்து கொஞ்சம் கொஞ்சமாக தேய்க்கலாம். அதுவுமே ஈஸியாக இருக்கும். ஏன்னா நான் அப்படி தான் தேய்ச்சேன். நேற்றே வந்து கொஞ்சம் காவாசி பாத்திரத்தை விளக்கி வச்சாச்சு. இன்னும் காவாசி கிடக்கு, அதையுமே விளக்கி எடுக்கணும். இப்போ வேலை பார்த்துட்டு இருக்கும்போதெல்லாம் என் மனசில் ஓடுறது ஒரே விஷயந்தான், சாயங்காலம் குழம்பு வைக்கணும்னு யோசிச்சிருக்கோம், என்ன குழம்பு வைக்கிறது அப்படின்னு தான். காலையில் ஃபுல்லாக தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். சரி ஓகே எதுக்கும் இருக்கட்டும்னு கொண்டக்கடலையை மட்டும் ஊற போட்டு வச்சிருக்கேன். அதை தான் வச்சு ஈவினிங்காக குழம்பு செய்யலான்னு ரெடி பண்ண போகிறேன். ஒரு வேலையாக எல்லா வேலையுமே முடிச்சுட்டு ரெஸ்ட் கிடைக்குமான்னு பார்த்தா அதுதான் இல்லை. திரும்பி திரும்பி ஏதாவது ஒரு வேலை வந்துக்கிட்டே இருந்துச்சு. சரி ஓகே இன்னும் 2-3 நாளைக்கு அப்படி இருக்கும், அதுக்கப்புறம் நம்ம எல்லாமே ரெகுலராக இருக்கும்னு சொல்லிட்டு வேலை பார்த்துக்கிட்டே தான் இருந்த மாதிரி இருந்துச்சு. இன்னைக்கு இந்த வீடியோ தான். என் வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. டாடா பாய் பாய். நெக்ஸ்ட்டாக கொண்டக்கடலையை வச்சு எந்த மாதிரி குழம்பு வச்சேன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன்.